ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நியூ சிலபஸ்ஸு யூனிட் ஃபைவ்லேருந்து செய்தித்தாள், தலையங்கம், முகப்புச் செய்திகள், கட்டுரைகள் இவற்றை வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளுதல்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் எக்ஸாக்டாக நாம் இந்த வீடியோவில் தலையங்கம் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக எல்லா டாப்பிக்கும் பார்க்க போகிறோம். இப்போது இது ரெண்டு விதமாக வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து கொஷின் கேட்கலாம். ஒன்று, ஒரு நியூஸை கொடுத்து அந்த நியூஸ்லேருந்து இதில் தலையங்கம் எது, முகப்பு செய்தி எது அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நியூஸை பேஸ் பண்ணி நாலு கொஷின் மாரி கேட்டு இதுக்கு சரியான விடை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்படி இந்த செட்டப்பே இல்லை அப்படின்னா செய்தித்தாள்னா என்ன, அது எப்போ வந்தது, தலையங்கன்னா என்ன, தலையங்கத்தில் எந்தெந்த செய்திகள்லாம் இடம்பெறும், முகப்பு செய்தினா என்ன, கட்டுரைகள், செய்தித்தாளில் இருக்கக்கூடிய கட்டுரைகள்னால் என்ன, இப்படியும் கொஷின் வரலாம். ஸோ நம்ம இந்த ஆஸ்பெக்டில் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் சிலபஸ்ன்றதுனால கொஷின் இப்படி தான் வரும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ அவங்க எப்படி கேட்டாலுமே கூட இந்த தலையங்கமும் இந்த வீடியோவும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு தலையங்கன்னா என்ன? இதழில் இடம்பெறக்கூடிய எல்லா செய்திகளுக்குமே தலையாயதாக இருக்கிறது தான் இது தலையங்கம். அதாவது ஒரு ஒரு புக்கு எழுதுகிற ஒரு ரைட்டர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த புத்தகம் முழுவதுமே அந்த எழுத்தாளருடைய கருத்துக்களால் வந்து நிரம்பியிருக்கும். அதே மாதிரி ஒரு இதழை ஒருத்தர் நடத்துகிறாருன்னா தலையங்கத்தில் மட்டும்தான் அவருடைய கருத்துக்கள் இருக்கும். மீதி எல்லா இடத்துலையுமே வந்து நியூஸ் தான் இருக்கும். அப்போது அந்த இதழை நடத்துபவருடைய எழுத்து, அவருடைய சொந்த கருத்து எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா தலையங்கத்தில் தான் இருக்கும். இப்போ ரெண்டு பாயிண்ட் பார்த்துருக்கோம். என்னது? இதழ்களில் இடம்பெறும் செய்திகளுக்கெல்லாம் தலையாயது தலையங்கம். அந்த இதழை நடத்துபவருடைய எழுத்தாக அமைவது தலையங்கம். இந்த தலையங்கத்தை ஆங்கிலத்தில் எடிட்ராயல்னு சொல்லுவாங்க. பழைய புக்கில் கூட கொடுத்துருப்பாங்க, தமிழ்லேருந்து ஆங்கிலம் அப்படின்ட்டு எடிட்ராயல்னு. அடுத்தது தலையங்கம் இதழ் ஆசிரியருக்கும் படிப்பவருக்கும் தொடர்பு கொள்ளும் இடமாகவும் அமையுது. இது என்ன அர்த்தம்னா, அந்த இதழுடைய முகவரி வந்து பெரும்பாலும் இந்த தலையங்கத்திலே கொடுத்துருப்பாங்க. அவருடைய கருத்துக்கள் இடம்பெறதுனால படிப்பவருக்கும் அவர்களுக்குமான, அதாவது இந்த செய்தித்தாளை வாசிப்பவருக்கும் இதழை இதழை நடத்துபவருக்குமான ஒரு தொடர்பு கொள்ளும் இடமா எது இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்த தலையங்கம் இருக்குது. அவருடைய கருத்துக்களால் தொடர்பு கொள்ளக்கூடிய இடமா எது இருக்குது? தலையங்கம் இருக்குது. தலையங்கம் ஆசிரியர் பகுதி என்ற பெயரிலும் வருவதுண்டு. ஒரு சில இதழ்களில் தலையங்கம்னு கொடுக்காம ஆசிரியர் பகுதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க. ஸோ அப்போது தலையங்கம்னா என்னது? அஞ்சு பாயிண்ட்டு. இதழ்களில் இடம்பெறும் செய்திகளுக்கெல்லாம் தலையாயது தலையங்கம்.
இதழ் நடத்துபவரின் எழுத்தாக அமைவது தலையங்கம். இதனை ஆங்கிலத்தில் எடிட்ராயல்னு சொல்லுவாங்க. தலையங்கம் இதழ் ஆசிரியர் ஆசிரியரும் படிப்பவரும் தொடர்பு கொள்ளும் இடமாக இருப்பது தலையங்கம். தலையங்கம் ஆசிரியர் பகுதி என்ற பெயரிலும் வருவதுண்டு. சரிங்களா? அடுத்தது தலையங்கத்தின் நோக்கமும் கருத்தும் பார்க்கலாம். எதெல்லாம் வந்து தலையங்கத்துடைய நோக்கமாக இருக்கும் அப்படின்னா மூணு விஷயம் தலையங்கத்துடைய நோக்கமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று, மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்றது பொறுத்து தலையங்கத்துடைய நோக்கம் அமையலாம். ரெண்டாவது, தலையங்கம் வந்து ஆசிரியர் பகுதியாக இருக்கிறதுனால ஆசிரியருடைய நோக்கமே வந்து தலையங்கத்தின் நோக்கமாகவும் அமையலாம். மூணாவது, அந்த இதழ் வெளியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சில முக்கிய நிகழ்வுகளை வந்து தலையங்கம் சில முக்கிய நிகழ்வுகளே வந்து தலையங்கத்தின் நோக்கமாகவும் அமையலாம். அப்போ இந்த மூணும் எதை பொறுத்து அமையுதுன்னா தலையங்கத்துடைய அந்த பொருளுக்கு ஏற்ப அதோடைய நோக்கங்கள் மாறும். எது எது பொருள்? ஃபஸ்ட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்ற பொருள் பொருளுக்கு ஏற்ப அந்த நோக்கம் வந்து மக்களுடைய நோக்கமாகவும் தலையங்கம் அமையும். ரெண்டாவது, தலையங்கம் ஆசிரியர் பகுதியாக அமைவதால் ஆசிரியருடைய நோக்கமே தலையங்கத்தின் நோக்கமாகவும் அமையும். மூணாவது, இந்த இதழ் வந்து வெளியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய சில முக்கிய நிகழ்வுகள் பற்றிய கருத்தாடலே தலையங்கத்தின் நோக்கமாகவும் அமையும். அடுத்து தலையங்கத்துடைய கருத்துனா என்னன்னு பார்க்கலாம். தலையங்கம் என்ற பகுதி பொதுவாக ஒரு கருத்தை பற்றி, ஒரு நிகழ்வை பற்றி, ஒரு பிரச்சனையை பற்றி மக்கள் என்ன கருதுகிறார்கள், அதை சார்ந்த துறை வல்லுநர்கள் என்ன கருதுகிறார்கள், இவற்றோடு அந்த இதழின் ஆசிரியர் என்ன கருதுகிறார், இந்த மூவரின் கருத்துக்களும் தலையங்கத்தின் கருத்தாக அமையும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மழைக்காலம் இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ மக்கள் என்ன சொல்லுவாங்க, சில பேர் அதிகமாக மழை பெய்யும்னு சொல்லுவாங்க, சில பேர் மழையே பெய்யாதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் புயல் அடிக்கும்னு சொல்லுவாங்க, சில பேர் வெள்ளம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள்ட்ட வேற ஒரு கருத்து ஒன்று இருக்கும். இப்போ இந்த ஆசிரியருடைய பணி என்னன்னு கேட்டால், அந்த மக்களுடைய கருத்துக்களோடும் அந்த துறை சார்ந்த வல்லுநர்களுடைய கருத்துக்களோடும் தனது கருத்தையும் சேர்த்து தெரிவிக்கக்கூடிய பகுதி தான் தலையங்கம். இந்த மூவரின் கருத்தே தலையங்கத்தின் கருத்தாக அமையும். தலையங்கம் எப்படி அமையணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்களேன். மக்களுடைய கருத்தாயினும் துறை வல்லுநர் கருத்தாயினும் விருப்பு வெறுப்பின்றி நடுநிலையோடு தலையங்கம் அமைதல் வேண்டும். அதாவது ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணி எது சரியோ அதை மட்டும்தான் சொல்லணும். நான் மக்கள் பக்கம் இருக்கேன் இல்லை வல்லுநர்கள் பக்கம் இருக்கேன், ஒரு பக்க சார்பு இதில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத கட்டாயமாக அதில் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. அடுத்தது, இந்த தலையங்கம் ஆசிரியர் பகுதியாக இருக்கிறதுனால ஆசிரியர் அவருடைய கருத்துக்களை திணிக்கும் ஒரு இடமாக இந்த தலையங்கம் இருக்கக்கூடாது. இதை தான் என்ன சொல்கிறாங்க லாஸ்ட் பாயிண்டா, ஒரு பக்க சார்பு இல்லாமல் மக்களுக்கு பயன் தரும் கருத்துகளோடு நுண்மை, தெளிவு, சுருக்கம் இவற்றுடன் ஆய்வு நிலையிலும் தலையங்கம் அமைய வேண்டும்.
அப்போது தலையங்கம் எப்படி அமையணும்னு சொல்லியிருக்காங்க. மக்களுடைய கருத்தாக இருந்தாலும் சரிதான், துறை வல்லுநர் கருத்தாக இருந்தாலும் சரிதான், விருப்பு வெறுப்பின்றி அது நடுநிலையோடு இருக்கணும். ஆசிரியர் தனது கருத்தை வந்து திணிப்பது இதழுடைய வளர்ச்சிக்கு வந்து தடையாக அமையும். அதாவது ஆசிரியர் வந்து ஒரு கருத்துக்களை வந்து திணிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பக்க சார்பு இல்லாமலும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய அந்த கருத்துக்களோடு நுண்மை, தெளிவு, சுருக்கம் இவற்றோடு ஆய்வு நிலையில தலையங்கம் அமைய வேண்டும். எனவே இதழ்களின் ஆசிரியர் பகுதியாக அமையும் தலையங்கம் நடுநிலைத்தன்மையோடு அமையும். புரியுதுங்களா? தலையங்கம் எவ்வாறு அமைய வேண்டும்ட்டு இப்போ பார்த்தாச்சு. அடுத்து கருத்து உருவாக்கல் பாருங்களேன். ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். மக்கள் கருத்து எத்தகையது என்பதை எடுத்து கூறுவது மட்டும் இல்லாமல் அந்த கருத்தை நன்கு ஆராய்ந்து மக்களுக்கு நன்மை தரக்கூடிய கருத்தினை உருவாக்குவதும் தலையங்கமே ஆகும். மக்களால் குழப்பாமல் ஒரு தீர்வு காண்பதற்கு சாரி மக்களை குழப்பாமல் ஒரு தீர்வு காண்பதற்கு இது உதவி செய்ய வேண்டும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த மழை டைமே எடுத்துக்கோங்களேன். ஊர் ஃபுல்லாக ஒரு வதந்தி பரவும், இன்னைக்கு புயல் அடிக்க போகுது, இல்லை வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மக்களுடைய கருத்தை எடுத்து ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய குழப்பத்தை நீக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த தலையங்கத்தை அமைக்க வேண்டும். அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல சொல்லியிருக்காங்க. அடுத்த பேரா பாருங்களேன். விமர்சனத்தின் வாயிலாக உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். சிக்கலை தீர்க்கும் நோக்கம் கொண்டு தெளிவாக செய்ய வேண்டும். நல்ல தலையங்கம் நாட்டின் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கும் தன்மை உடையது. சரிங்களா? ஸோ கருத்து உருவாக்கல்ன்றது இவ்வளோதான். அடுத்தது ரொம்ப முக்கியமான தலையங்கத்தின் வகைகள் பார்க்கலாம். தலையங்கத்தில் இடம்பெறும் செய்திகளின் தன்மையை கொண்டு அதனை பல வகையாக பிரிக்கலாம். ஒன்று, உள்நாட்டு உள்நாட்டுனா உள்நாட்டு செய்திகள், வெளிநாட்டு செய்திகள், வரவு செலவு திட்டங்கள், பொருளாதார கொள்கைகள், போராட்டங்கள், தேர்தல், அரசியல் சிக்கல்கள் முதலியன குறித்த தலையங்கங்கள் என பல வகையாக அந்த தலையங்கத்தை வகைப்படுத்த முடியும். பொதுவாக நீண்ட கால சிக்கல்கள் குறித்த செய்திகள் தலையங்கமாக வருவதுண்டு. ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சிங்க. பொதுவாக எதெல்லாம் தலையங்கமாக வரும்? நீண்ட கால சிக்கல்கள் குறித்த செய்திகள் தலையங்கமாக வருவதுண்டு. உதாரணத்துக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க, காவிரி சிக்கல்கள், நதிநீர் சிக்கல்கள், காஷ்மீர் சிக்கல்கள், ஈராக் இலங்கை சிக்கல்கள் முதலியன தொடர்பாக தலையங்கங்கள் பரவலாக அனைத்து இதழ்களிலும் வருவதுண்டு. அடுத்தது சட்ட திட்டங்கள் பற்றிய தலையங்கமும் இன்றியமையாததாக அமைந்து விடுகிறது. லாஸ்டா வெளிநாட்டு அணு ஆயுத கொள்கை, மனித உரிமை சட்டம், மதமாற்ற தடை சட்டம், இதழியல் சுதந்திரம் போன்ற பல சட்டங்களும் தலையங்கமாக வரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. அடுத்தது என்ன இருக்குது பார்த்தலாம். சமுதாய நலனை கருத்தில் கொண்டு மக்களுக்கு நலம் தரும் கருத்துக்களை விளக்குவனவாகவும் தலையங்கம் அமையலாம். எடுத்துக்காட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மத நல்லிணக்கம், நுகர்வோர் பாதுகாப்பு, இந்த மாதிரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தலையங்கம் பார்த்தாச்சு. நாளைக்கு முகப்பு செய்திகள் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.